நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குழம்பு ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்ச பிறகு கொஞ்சோண்டு நெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சின்ன குழம்பு, ஓகேவா? அதுக்கு அடுத்தது பூண்டு, ஒரு பச்சை மிளகா, அதுக்கு அடுத்தது சின்ன வெங்காயம், சீரகம், உளுந்து, வெந்தயம் இதெல்லாமே போட்டிருக்கேன். கடுகு வந்து நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், கடுகு வந்து தைராய்டு இருந்தால் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதனால் நாங்கள் கடுகு வந்து கட் பண்ணிட்டோம். ஏன்னா தைராய்டு வந்து நமக்கு பூரணமாக சுகமாகணுன்ட்டு. அதனால இதெல்லாம் போட்டு இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பும் போட்டுடலாம். நல்லா உப்பு போட்டு வதக்கிட்டோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, இது நல்லா நமக்கு வதங்கிட்டு இருக்கிற டைம்லயே நான் தக்காளி கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சுத்தமாக வீடியோ எடிட் பண்ணவே டைம் இல்லை ஃபேனுக்கு. அதனால தான் சும்மா நான் ஏதாவது ஒரு சின்னதாக உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு ஷேர் பண்ணுறேன். தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி நம்ம போட்டோம்ல, இப்போ வந்து புளி கரைச்சல் வந்து ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சட்னிக்கு வதக்குவோம்ல, அது மாதிரி வதக்காம ஆஃபா கொஞ்சம் ஒரு முக்கால் வாசி வந்து நமக்கு வதங்கினா போதும். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மஞ்சள் போட்டுக்கலாம். எங்கள் ஊரில் வெறும் குழம்பு சொல்லுவாங்க, அந்த டேஸ்ட்டில் செஞ்சுட்ருக்கேன். வெறும் குழம்புல பூண்டு போட மாட்டாங்க, நான் இப்போ பூண்டு போட்டிருக்கேன். எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. இப்போதைக்கு என் வீட்டில் இருக்கிறத வச்சு நான் இதை செய்கிறேன் இந்த குழம்பு, அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணலான்னா குழம்பு தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தர்பூஸ் கட் பண்ணிட்டுருக்கேன் நான்.
குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம நல்லாவே சுண்ட விட்டுட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிக்குழம்பு மாதிரி நமக்கு இருக்கும் ஊர் ஸ்டைலில். நான் சின்ன வெங்காயம் போட்டாலே எப்போவுமே குழம்பு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஓகேவா? அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பாடு வெந்துட்டுருக்கு பக்கத்தில். அதை நான் எப்போ செஞ்சு சாப்பிடுவேன். அது செஞ்ச பிறகு தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான பொருள் தான், போட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன பார்த்தீங்களா, தைராய்டு இருந்தால் நெய் வந்து நான் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் இதில் வந்து நான் நெய்யும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். Okay, bye. Thank you for வாட்சிங். பாய் பாய். மழை பெய்யுதுல, அதனால் துணியெல்லாம் வீட்டுக்குள்ளே காஞ்சிட்ருக்கு. பாய் பாய் பாய்.